ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிக்கன் உப்பு கறி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையான அளவு வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாய் வந்து தேவையானது வந்து விதையெல்லாம் எடுத்துட்டு கிள்ளி வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் சிக்கன் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயமும் மிளகாயும் போட்டுக்கோங்க. ரெண்டும் வெங்காயமும் மிளகாயும் ஈக்குவலாக இருக்கணும். அப்போ தான் இந்த சிக்கன் வெங்காயத்தோட இனிப்பு டேஸ்ட்டுக்கும் மிளகாயோட காரத்துக்கும் கரெக்டாக இருக்கும். வெங்காயம் அதிகமாக போயிடுச்சுனாலும் இனிப்பாக இருக்கும், மிளகா அதிகமாக போயிடுச்சுனாலும் ரொம்ப காரமாக இருக்கும். ரெண்டும் கொஞ்சம் ஈக்குவலாக இருக்க மாதிரி போட்டுக்கணும். அப்புறம் வந்து நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டி பீஸாக, குழம்புக்கு வைப்போம்ல அந்த மாதிரி இல்லாமல் அதை விட கொஞ்சம் குட்டி பீஸாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அது அந்த தண்ணியெல்லாம் கழுவி வச்சுருக்கனால தண்ணியெல்லாம் இதாகட்டும். அப்புறம் வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். பார்த்திங்கன்னா தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தையும் மிளகாயும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயமும் மிளகாயும் போட்டாச்சு. கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும் நல்லா. பாருங்கள், வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கனை போட்டாச்சு. இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு நல்லா வதக்கணும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கணும். இப்போ வந்திங்கன்னா உப்பு கறிக்கு வந்து மிளகாய் மட்டும் போட்டு செய்வாங்க. நான் வந்து வெங்காயம் வந்து இது சிந்தாமணி ஸ்டைல் பண்ணுவாங்க பார்த்திங்களா, அந்த மெத்தடில் போடுவேன் நான். அதுவும் நல்லாயிருக்கும். நீங்கள் வெங்காயம் போடாமல் கூட வெறும் வரமிளகாய் மட்டும் போட்டு பண்ணிங்கனாலும் நல்லாயிருக்கும். இதிலே பார்த்திங்கன்னா நான் சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக வந்து இஞ்சி கொஞ்சோண்டு இஞ்சியும் 2 பல் பூண்டும் சும்மா நம்ம நசுக்குங்களா அம்மிக்கல் உரல்கள் இருக்குங்களா வீட்டில் இடிகளை, அதில் வந்து நசுக்கி வச்சுருக்கேன். அதை எடுத்து போட்டுக்குவோம். அவ்வளோதான். இது வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுறத விட இந்த மாதிரி நம்ம தட்டி போட்டோம்னா நல்லாயிருக்கும். இங்கே வந்து என்னோடய அடுப்பில் கொஞ்சம் க்ளீனாக இல்லாமல் இருந்ததுன்னா இப்போ சமையலை முடிச்சுட்டு தாங்க க்ளீன் பண்ணி வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மூடி வச்சுருக்க எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா? சிம்மில் வைக்கணும். இப்போ வந்து நம்ம ப்ராய்லராக இருந்தால் நம்ம தண்ணியே ஊற்ற செலவு இல்லைங்க. ஆனால் நாட்டுக்கோழின்னா என்ன தான் குட்டியாக நம்ம கட் பண்ணி போட்டாலும் கொஞ்சம் வேகறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் வந்து இப்போ நம்ம வந்து தேவையான அளவு கம்மியாக தான் சேர்த்துக்கணும். தண்ணி ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துக்கூடாது. நம்ம எவ்வளோ கறி வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த அளவு தான் சேர்க்கணும்.
பாருங்கள், நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து சிம்மை கொஞ்சம் அடுப்பை வந்து கொஞ்சம் வேகமாக வச்சுக்கலாம். அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வேகமாகவும் இல்லாமல் ஸ்லோவாகவும் இல்லாமல் மீடியமாக வச்சுக்கணும். வச்சு நம்ம இப்போ மூடி வச்சுக்கலாம். வந்து கறியெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து வேகட்டும், வேகணும் நல்லா. நம்ம வந்து அடுப்பை மீடியமில் வச்சுட்டு மூடி போட்டுருவோம். பார்த்தீங்களா, தண்ணியெலாம் சுண்டிடுச்சு, கறியும் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது. நல்லா இது சுண்டணுன்னா நம்ம ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதம் வச்சு ரசம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே கொஞ்சம் சாந்தாக வச்சு கொஞ்சம் அந்த சாந்தாக நம்ம லைட்டாக உங்களுக்கு வேணும்னா லைட்டாக குழம்பு மிளகாத்தூள் லைட்டாக இதில் ஆட் பண்ணி அந்த சாந்து மாதிரி வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சளிக்கு வந்து இதம் நல்லா இது செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா தொண்டைக்கு இதமாக இருக்கும். அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ரெடி ஆனோன்னே எடுத்து வச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.